மக்களோடு என்னை இணைத்துவிடும் நம்ம எப்படி அல்லாவிடத்தில் நம்முடைய முடிவு செய்யப்படும் என்ன இருக்குறதுக்கு முன்னாடியும் தெரியும் ஆனால் கேட்கும் யார் இவன் எதை கேட்கிறான் என்பதை கொண்டு அவனுடைய அந்தஸ்தை எல்லாம் முடிவு செய்வார் அல்லாஹுடைய அவ்வளவு விசாலமானது கண்ணியத்துக்குரியவர்களே இந்த பூமியில் எல்லாவற்றையும் நபி யூசுஃபுக்கு அல்லாஹ் கொடுத்தாலும் எதையும் அதிகப்படுத்தி நபி யூசுஃப் கேட்கவில்லை தவஃபனி முஸ்லிமா என்னை முஸ்லிமாக மரணிக்கவை ஆனா நம்முடைய துராக்கள் எடுத்து பாருங்க நம்முடைய துராக்கள் எப்படி இருக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உள்ளத்தால் நம்மளால துவா செய்ய முடியுதா முடியுமா உடனே கையை தூக்குவோம் என்ன தேவனு கேட்போம் உடனே போயிருவோம் இதுதான் நம்முடைய துவாவுடைய நிலைமை இன்று இல்ல மசா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹுடத்தில் நம்ம யூசுப் அலிகலாம் கேட்ட இந்த உடைய ஆழம் எதை சொல்லுகிறது அவர்கள் கேட்டது மறுமையைத்தான் துன்யாவை கேக்கல நம்பி யூசுப் ஆனா நம்ம என்ன சொல்லுவோம் ரப்பனா அத்தினா பித் துன்யா ஹசரா

எது அதிகம் நீ கேட்க வேண்டியது ஏதே அதிகமாக மறுமை அல்ல துன்யாவை ஒரே வரையில் சுருக்கி விட்டான் மறுமை இரண்டாக பிரிக்கிறாள் அல்ல வஃபில் ஆஹிரத்ய ஹசனா ஒகேனு அதா பண்ணா நரக திருடிதனை பாதுகாத்து இப்போ ரெண்டு பகுதி இந்த துவாலை எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது நம்ம துன்யாவுக்கு துனியாவை கேட்கலான்னு ஆதாரணம் வைக்கக்கூடிய அவசரம் எதை சொல்லுது நீங்க கேட்கணும் ரெண்டு பகுதி உங்களுடைய துவாலை ஆஹிரத்த நம்முடைய து ஆல நம்முடைய உலகத் தேவைகளை விட மறுமையிலா என்னுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக என்னுடைய து இந்த பகுதியை ஒதுக்குகிறேன் என்று என்னுடைய து இருக்கா உள்ளத்துல கை வச்சு சொல்லுங்க கிடையாது எல்லாம் அது குடுத்த எனக்கு இப்போ இதை கொடு எல்லாம் அதை கொடுத்த எனக்கு இப்போ இதை அதிகப்படுத்தி எல்லாம் எனக்கு இதை செய் இந்த உலகத்துல இவ்வளவு கடன் இருக்கே எல்லாம் நீக்கி வை இப்படி உலகத்துடைய தேவைகளை அடக்குவோம் மறுமையில வெச்சு கொடுத்துரு அவ்வளவுதான்

ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமல் சுத்தமான வாழ்வாதாரம் இந்த மூணு தான் இந்த மூணு எதுக்காக மூணு எதுக்காக மறுமைக்காக அதே தான் சொல்ற மறுமைச்சா சொல்றா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமல் நான் இப்ப ஒரு அமல் செய்யற இந்த அமல் அல்லா விடத்தில் ஏற்றுக் கொள்ளப்படும் இல்ல ஹபாசூரா தூசியா பறக்க விடப்படும் அல்லாவுக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத் தொழுற இந்த தொழுகை ஏற்றுக் கொள்ளப்படணும் இல்லனா அவ்வளவுதான் அமல் தாவா செய்யற இவ்வளவு காலம் ரெண்டு மாசம் ஒரு நிகழ்ச்சிக்காக உழைக்கிற இந்த ரெண்டு மாசத்துடைய உழப்பு உழைப்பும் ஏற்றுக்கொள்ளப்படலாம் இல்லாமல் அவ்வளவுதான் வேஸ்ட்

ல்ல இஸ்லாமை கொடுத்தாய் நான் அதை கேட்கவில்லை உன்னிடத்திலே கேட்காமலே எனக்கு கொடுத்து விட்டாய் இப்போது நான் கேட்பது சொர்க்கம் அதை குடிய அல்ல